ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டம் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியிலே செங்களூர் வருவாய் கிராமம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியிலே கண்ணமடாம்பட்டி, ராசாப்பட்டி, லெக்கடிப்பட்டி, மேலப்பட்டி பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. விஆர் கோழிப்பண்ணை, தனியார் கோழிப்பண்ணை ஒன்று இருக்கிறது. அந்த கோழிப்பண்ணை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும் என்பது மேலப்பட்டி, கருப்பப்பட்டி இந்த செங்களூர் மக்களுடைய கோரிக்கை, கண்ணமடாம்பட்டி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நாம அகற்றப்படணும்னு சொல்லலை. பத்து கோடி ரூபா லாபம் வந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபா அந்த ஊராட்சிக்கு கொடுங்க, ஊர் ஊருக்கு மினி டேங்க் கட்டி கொடுங்க. விஆர் கோழிப்பண்ணைன்னு போட்டு ஒரு போர்டு வச்சு கோழிப்பண்ணை சம்பந்தமாக ஒரு சுகாதார நிலையம், பகுதி நேர சுகாதாரம் வைங்க, சாலை போட்டு கொடுங்க. கள்ளக்குடியில் இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்டரி மூலமாக அங்கு வந்து பள்ளிக்கூடங்கள் அமைத்திருக்கிறார்கள். தேவையான தண்ணீர் வசதி, குடிநீர் வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பகுதியினுடைய வளத்தை அங்கு எடுக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கிற பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் மூலமாக, அவர்களுடைய அந்த பூமி மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கள்ளக்குடிக்கு செலவு செய்கிறாங்க டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி. அப்போ அதுபோல செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஆர் கோழி பண்ணைக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஜோன் சகாயராஜ் என்பவருடைய எரும மாட்டை நாய் கடிச்சிருச்சு. அந்த கோழியை வந்து நீங்கள் எடுத்து போடுறீங்க, மண்ணுன்னு சொல்ல போனால் செத்து போன கோழியை பன்றிக்கு விற்கிறீர்கள். அப்போ அந்த பன்னிக்கறியை தின்னுட்டு எத்தனை பேர் ஆவான்? சில பேர் மேடையில் பேசுவான்ல, பன்னிக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு சொல்லுவான்ல. அந்த ஈனப்பயிர்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பிராய்லர் கோழியை சாப்பிட்டா மனிதன் எல்லா நோய்களுக்கும் ஆட்படுகிறான். தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாரத்தில் நாலு முட்டை மூணு முட்டை அறிவிச்சாங்களா, அதுவே மிகப்பெரிய தவறு. பிராய்லர் கோழி முட்டையால் ஒருபோதும் எந்த வகையிலும் பெரிய சத்து கிடையாது. அஞ்சு கோழி முட்டை, ஒரு அஞ்சு பிராய்லர் கோழி முட்டை ஒரு நாட்டுக்கோழிக்கு சமம். நீ அஞ்சு முட்டை பிராய்லர் கோழி பத்து முட்டை சாப்பிட்டாலும் ஒரே ஒரு நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்த பத்து முட்டையில உள்ள சத்து ஒரே முட்டையில நாட்டுக்கோழி முட்டையில இருக்கு. ஆகையினால் தமிழ்நாடு முழுவதுமாக ஊராட்சி ரீதியாக அரசாங்கமே நாட்டுக்கோழி பண்ணைகளை வைக்க வேண்டும். எப்படி நாட்டுக்கோழி பண்ணைகளை வைக்க வேண்டும்? ஊராட்சி, ஒவ்வொரு ஊராட்சி, இப்போ வந்து தாக்கிளையூர் ஊராட்சின்னு இருக்குன்னு வைங்களேன், அந்த ஊராட்சியில ஒரு ஐநூறு கோழி கொண்ட ஒரு பண்ணை ஒன்று வச்சா போதும். அங்க இருக்கக்கூடிய முட்டைகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வழங்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாட்டுக்கோழி பண்ணைகளை வைக்க வேண்டும். தமிழக அரசு அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துருந்துச்சுன்னா உண்மையாகவே இந்த நாடு நல்லா இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில தமிழ்நாட்டில் சரக்கு அடிக்கிறான்ல அவனை ஒரு பத்து பேரையும், தமிழ்நாட்டில் இருக்க சரக்கு அடிக்கிற ஒரு பத்து பேரையும் சோதனை பண்ணீங்கன்னா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அவனுக்கு அதிக அளவுக்கு கல்லீரல் மண்ணீரல் எல்லாமே வந்து ஓரளவு சக்தியா இருக்கும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த குடிகாரர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு கண்ணீரல் மல்லீரல் எல்லாமே அழுகி போயிருக்கும். அந்த நிலைமைகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சாராய ஆலைகளை மூட வேண்டும். அதுபோக நாம் என்ன சொல்றோம்னா, ஒரு அஞ்சு பேரை நீங்க எடுக்குங்க, அந்த பக்கம் அஞ்சு பேர், அந்த பக்கம் அஞ்சு பேர்.
இங்கிட்ட உள்ள அஞ்சு பேத்துக்கு நாட்டுக்கோழி தொடர்ந்து கொடுங்க வாரத்தில் ஒரு நாள். இங்கிட்ட உள்ளவங்களுக்கு பிராய்லர் கோழி கொடுங்க. ரெண்டு பேர்த்தையும் ஒரு மாதம் கழிச்சு சோதனை பண்ணி பாருங்க. எந்த வகையில் நலம்பு நரம்பு தளர்ச்சியிலேருந்து எல்லா பிரச்சனையும் அந்த பிராய்லர் கோழி திங்கிறவங்களுக்கு இந்த பக்கம் இருக்கும். நாட்டுக்கோழி திங்கிறவங்களுக்கு நல்லெண்ணெயில் ஊற்றி நல்லா தலை தலைன்னு வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி திங்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு சீக்கு இருக்காது. அதனால தான் நாட்டுக்கோழியாக இருந்தாலும் கூட அந்த கோழியை அறுத்து அதில் வந்து நல்லா கீறி விட்டு மஞ்சளை வச்சு மஞ்சளில் ஊற வைப்பாங்க. கிருமி நாசி எல்லாம் செத்து போகணும், கிருமி நாசி இருக்கக்கூடாதுன்னு. பிராய்லர் கோழியில் என்ன நடக்குது, ஒரு ஒரு முட்டை ஒரு முட்டையில ரெண்டு கரு வருகிற அளவுக்கு அவர்கள் வந்து இது பண்றாங்க அந்த விஆர் கோழி பண்ணையில். அப்போ எந்த அளவுக்கு தீவனம், எந்த வகையான தீவனம் இருக்கும், அதை வந்து கால்நடைத்துறை அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுற்றுச்சூழல், வருவாய்த்துறை எல்லாருமே ஆய்வு பண்ணணும். இங்க ஆய்வு பண்றதுல ஏதோ மிகப்பெரிய அழுத்தங்கள் இருக்கிறது. அவங்க மேல கேஸை போடு, இவங்களை மிரட்டு, அவங்கள மிரட்டு, என்னென்னமோ சம்பவங்கள் இருக்கிறது. கூலிப்படை வைத்து மிரட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. நாம என்ன சொல்றோம்னா, யார் பாதிக்கப்படுகிறார்களோ, எரும மாடா இருக்கட்டும் பசு மாடா இருக்கட்டும், அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேவையானதே அந்த கோழி பண்ணை நிறுவனம் செஞ்சு கொடுக்கறதுல என்ன இருக்கு? அந்த ஜோன் சகாயராஜுங்களுடைய எரும மாட்டை நாய் கடிச்சிருச்சு. நீங்க செத்து போன கோழியை தூக்கி வீசி எறியறீங்க. அதை கடிச்சு தின்னுபிட்டு அந்த கோழி கிடைக்காத அன்னைக்கு ஆடு மாடு கோழி எது ஆடு மாடு மனுஷன் எது போனாலும் கிடைக்குது அந்த நாய், அந்த பகுதியில் போகிற நாய். அப்படிதான் ஜோன் சகாயராஜ் அவருடைய மாட்டை வந்து கடிச்சிருக்கு, மாடு செத்து போச்சு, பிரேத பரிசோதனை போயிருக்கு. அதுவும் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு எரும மாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா தூக்கி போட்டிருந்தா ஏன் ஒரு லட்ச ரூபா ஒரு எரும மாடு போறாதா? தகுதி இருக்காதா? அந்த ஒரு எரும மாட்டை வச்சு ஒரு குடும்பமே பொழைச்சிக்கலாம், பசுமாடா இருக்கட்டும் எரும மாடா இருக்கட்டும். அப்ப ஏழை எளிய விவசாயிகள் எந்த வகையிலும் வஞ்சிக்கப்பட வேண்டும், நசுக்கப்பட வேண்டும் என்றுதான் இந்த அதிகாரிகள் செயல்படுகிறார்களோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. அக்பர் அலி ஐயா உண்மையாகவே நடுநிலையா நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான். இந்த விஷயத்துல அவர் தடுமாற மாட்டாரு. அவர் மேல நான் ஆயிரம் விமர்சனங்கள் முன்னாடி வச்சிருந்தாலும் உண்மையாகவே ஐயா அவர்களே, நீங்கள் வந்து இந்த விஷயத்துல நடுநிலையா நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களை ஏதோ ஒரு சக்தி தடுக்கிறது. இது என்ன சொல்றாங்கன்னா, கே என் நேரு அமைச்சர் மூலியமாக இதுல நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுக்கப்படுகிறதுங்கிறாங்க. கே என் நேரு போய் விஆர் கோழி பண்ணையில உள்ள அந்த எரும மாட்டை, ஜோன் சகாயராஜ் எரும மாட்டை கடிச்சதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரா என்ன? அவர் பேரை பயன்படுத்தி அவருக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்துறாங்க. ஒருவேளை கே என் நேரு அவர்கள் நேரடியாக தலையிட்டிருந்தால் அதுவும் தவறு. அவங்க ஆந்திராவாசிங்கிறதுனால எல்லாம் ஒன்னா போயிடுறாங்க. நாம் தமிழர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகையினால தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கணும். செங்களூரு, லக்கிடிப்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, இந்த கனமடாமட்டி, இந்த கிராம மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து உங்களுக்கு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா ஒரு கோடி ரூபாய் எடுத்து வையா, தாய் கிராமத்துக்குன்னு குடியா நீனு அப்படின்னு சொல்லி உரிமையா கேளுங்க. கள்ளக்குடி டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியில பத்து கோடி நூறு கோடி ரூபா வருமானம் வருதுன்னா ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவு பண்றாங்க. அங்க குடிநீர் தண்ணீர் வசதியில இருந்து மருத்துவ சுகாதாரத்துல இருந்து எல்லாமே பண்றாங்க. ஆனால் இந்த விஆர் கோழி பண்ணை அப்படி நீங்க சம்பாதிக்கிறீங்க. மனித வாழ்க்கை என்பது ஒன்றை ஒன்று சார்ந்ததுதான்.
நீங்கள் ஒன்றும் எல்லாத்துக்கும் கொடுக்க வேணாம். அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்ணமுடாம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தத்தெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகமாக பாதிக்கப்படுவது கண்ணமுடையான்பட்டி கிராமம். அந்த கிராமம் கிட்டத்தட்ட ஒரு அத்திப்பட்டி மாதிரி இருக்கு. லெக்கடிப்பட்டிங்கிற ஒரு கிராமம் இருக்கு இல்லையா, தார் சாலை முறையா இருக்காது. தார் சாலை முன்னாடி ஒரு நாள் போட்டாங்க ஒரு தடவை, இப்போ குண்டும் குழியுமா இருக்கு. முன்னாடி அதிமுக ஆட்சியில் போட்டாங்க, அஞ்சு வருஷம் கூட தாங்கலை, குண்டும் குழியுமா பறிச்சு போய் அந்த ஊருக்கு என் தா எங்கள் அம்மா பிறந்த ஊர் தான் அந்த ஊர். நான் போகணும்னாவே எனக்கு கடுப்பாக இருக்கும், குண்டும் குழியுமா இருக்கும், அவ்வளோ மோசம், பாலம் சரியில்லை. கிட்டத்தட்ட ஒரு தீவு போல ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல இருக்கிறது. புதுக்கோட்டையிலே ரெண்டு கிராமம் தான் அத்திப்பட்டி கிராமம் மாதிரி, ஒன்று லெக்கடிப்பட்டி, ஒன்று கண்ணமுடாயன்பட்டி. இப்போ ஜோன் சகாயராஜ் மேலப்பட்டியில் இருக்கக்கூடிய எருமாடு மட்டும் பாதிக்கப்படலைங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் சொல்கிறோம், மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் மீது நம்ம மிகுந்த மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். நல்லா செயல்படுறாங்கன்னு நம்ம நம்புறோம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். இந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் நீங்கள் எஜமானர்கள் கிடையாது, நீங்கள் எங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறீர்கள். என்னுடைய வரி பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்குகிறீர்கள். என்னுடைய சம்பளம் இல்லை, இது பார்த்து கொண்டு இருப்பவர்கள் அனைவருடைய வரி பணத்திலும் வட்டாட்சியர் சோனை கருப்பையா சம்பளம் வாங்குறாரு, அக்பர் அலி ஐயா சம்பளம் வாங்குறாங்க, மாவட்ட ஆட்சியர் சம்பளம் வாங்குறாங்க. ஏன் முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து எல்லாத்துக்குமே மக்களுடைய வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க. ஒரு கார் நம்ம வாங்குறோம்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ரோடு வரி, அதுக்கப்புறம் சுங்கச்சாவடி, ரோட்டுலையும் நீங்க வரி வாங்கிக்கிறீங்க. பெட்ரோலுக்கும் ஒரு லிட்டருக்கு நீங்க வந்து எவ்வளவு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேல வரி. ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே கல்வியிலேருந்து சுகாதாரத்துலேருந்து எல்லாத்துக்குமே தமிழக அரசு எடுத்துக்குது. நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டேன்னா என் காருக்கு. அப்போ நீங்கள் சுங்கச்சாவடியிலையும் வசூல் பண்ணுறீங்க, ஹை ரோடு டாக்ஸியும் வாங்கிக்கிறீங்க, பெட்ரோல்லையும் எடுத்துக்கிறீங்க. ஆனால் இந்த மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விஆர் கோழி பண்ணை என்பது திமுக ஆட்சியில் மட்டும்தான் அப்படி நடக்குதா? அதிமுக ஆட்சி காலகட்டத்திலும் இப்படிதான் நடக்குது. கண்ணமுடாயம்பட்டி கிராம மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்றாங்க. யாராவது நம்மள்ட்ட பேட்டி கொடுத்தாங்கன்னா அவங்கள போய் குண்டர்களை விட்டு மிரட்டுவது உருட்டுவது போன்ற வேலைகளை செய்ய, அப்படி செய்ய வேண்டாம். விஆர் கோழி பண்ணை நீங்கள் ப பல நூறு கோடி ரூபாய் முதலீடு போட்டு இருக்கிறீர்கள். உங்களை அங்கிருந்து முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்றல்ல, நீங்கள் குழந்தை தொழிலாளர்களை வைத்து சிறு பிள்ளைகளை வைத்து வேலை வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள். அதுக்கே அந்த ஆலய நேரம் மூடி இருக்கணும். அதை செய்யலை. இருந்தாலும் அவங்க முதலீடு போட்டிருக்காங்க, நம்ம குறைச்சி மதிப்பிடலை. அதை வைத்து நிறைய குடும்பங்கள் பிழைத்திருக்கிறது. மலையடிப்பட்டி, செங்களூர், ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, மேலப்பட்டி, கனமடாயம்பட்டி போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெண்கள்லாம் அங்கே வேலைக்கு சேர்த்தீங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயம் பூரா வெளியில தெரிஞ்சதும் அங்கே உள்ளவங்களை நிப்பாட்டிட்டு ஆந்திராவில் வந்து இங்கே கொண்டாந்து இறக்கி விடுறீங்க. அப்போ எதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இதில் அதிகமாக கால்நடைத்துறை அதிகாரிகளும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் சுற்றுச்சூழல் அதிகாரிகளும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஃபேக்டரி மட்டும் கிடையாது, நிறைய ஃபேக்டரிக்கு அது போல துணை நின்று இயற்கை வளம் பாதிக்கப்படக்கூடிய வகையிலும் விவசாயங்கள் பாதிக்கப்படக்கூடிய வகையிலும் செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டியது மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள். இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. சின்னத்துறைங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த தடவை நீங்க வெற்றி பெற முடியாது. தலைகளை தான் தண்ணி குடிச்சாலும் சின்னத்துறை அவர்களை வெற்றி பெற வைப்பதற்குண்டான வேலைகளை என்னை போன்றவர்கள் செய்வார்கள் இல்லையோ, மக்கள் செய்வார்கள். மலையடிப்பட்டிங்கிற கண்ணீர்ந்த பெருமாள் கோயிலில் திருட்டு சம்பவம் நடக்குது, என்னன்னு வந்து பார்க்கல.
கண்ணம்டாம்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய விஆர் கோழி பண்ணை மூலமாக சோன் சகாயராஜ் எருவு மாடு பாதிக்கப்படுது, கடிச்சு செத்து போச்சு, ஈ கொசு கண்ணம்டாம்பட்டிக்கு போகுது, ஆயிரம் அடிக்கு மேலே போர் போட்டிருக்காங்க, நீர்வளம் பாதிக்கப்படுகிறது. அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய சின்னத்துறை அவர்கள் ஏன் வந்து பார்க்கல? இதுக்கு பதில் உண்டா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லா பொறுப்புல இருக்கிறவங்களும் இருக்கீங்களே, எம்எல்ஏவை கூட்டிட்டு வரணும்ல, எம்எல்ஏவுக்கு தகவல் தெரிஞ்சா வரணும்ல, ஏன் வரல? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்னத்துறை எம்எல்ஏ அவர்கள் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்த தடவை நிச்சயமா கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திமுக கூட கூட்டணியில் இருக்க எந்த கட்சியா இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் என்பதை சத்தியம் செய்து கொள்வோம். எங்களுக்காக வேண்டி நீங்கள் நிற்கவில்லை என்று சொன்னால் உங்களுக்காக வேண்டி உழைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உங்களை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் கடமை. அப்படி உங்களை வீழ்த்த வேண்டாம், நீங்களே மீண்டும் வெற்றி பெற வேண்டுமா? வாங்க, நேரா அந்த கோழி பண்ணையை போய் சின்னத்துறை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் போய் நேரடியாக போய் ஆய்வு பண்ணுங்க. உங்களுக்கு மனசாட்சி இருந்தால், மனசாட்சிப்படி நீங்கள் உண்மையாகவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால், உங்களுடைய சம்பள பணத்தில் வைத்துதான் நீங்கள் குடும்பம் நடத்துகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய நேர்மையை நாங்கள் பாராட்டுறோம். ஆனால் மக்கள் பாதிக்கப்படும் போது வந்து நிற்காத சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை தூக்கி எறிஞ்சிருவோம். இதுதான் நடக்க போகுது பாருங்க. அதனால இந்த கோழிப்பண்ணை சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் நேரடியாக போய் நீங்க ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டியது அக்பர் அலி ஐயா அவர்களும், சோனை கருப்பையா வட்டாட்சியர் அவர்களும், அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்களை நேரடியாக கூட்டி வந்து ஆய்வு பண்ணணும். நம்ம வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் கால்நடைத்துறை அமைச்சர், அவர் எதை பத்தியும் கவலை பண்ண மாட்டார். அவர் சொந்த தொகுதியை தாண்டி வேற மாவட்டத்துக்கு வர மாட்டார். வேற மாவட்டத்தில் எவன் செத்தான்னா வாழ்ந்தான்னா, எத்தனை எருவு மாடு செத்தான்னா பசு மாடு செத்தான்னா, எத்தனை நாட்டுக்கோழி அது பிராய்லர் கோழி பண்ணையால எவ்வளோ தீங்குகள் வந்தாலும் அதை பற்றி அவ்வளோ கவலைப்பட மாட்டார். அப்போ அந்த அமைச்சர் இருந்தும் அதை வேஸ்ட்டு தான். கால்நடைத்துறை அமைச்சர் காலால் நடந்து வர்றாரு. அவரு காரில் வர போறீங்க, பிளேட்டில் வந்து திருச்சியில் இறங்க போறீங்க, நேராக செங்களூர் கோழி பண்ணைக்கு வர போறீங்க, வருவீங்களா? மாட்டீங்க. மக்களுக்காக நிற்க வேண்டிய அமைச்சர்கள் இந்த திமுக ஆட்சியில் இல்லை. ஆகையினால மக்களுக்காக நிற்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தான். அவர்கள் வந்து நேரடியாக ஆய்வு பண்ணி அதில் நடவடிக்கை எடுத்து சுகாதாரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி அந்த கோழி பண்ணையே இருக்கட்டும், கொஞ்சம் சுகாதாரமான நிலைமையை ஏற்படுத்தி மருத்துவ வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்து, சாலை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்து, லாபத்தில் ஒரு பங்கு அந்த ஊராட்சிக்கு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து அப்படியான ஒரு வேலைகளை செஞ்சு அந்த கோழி பண்ணை இயங்கட்டும். அப்படி நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து ழகரம் டிவி சேனல்ல நான் தொடர்ந்து செய்தியை மக்களுடைய குரலாக மக்களுக்காக தொடர்ந்து நான் பேசிக் கொண்டிருப்பேன். தொடர்ந்து ழகரம் டிவி சேனலை ஆதரிங்கள். மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.